இலங்கை பெண்ணுக்கு அமெரிக்காவில் கிடைத்த அங்கீகாரம். வாருங்கள், இது தொடர்பான ஒரு மகிழ்ச்சியான தகவல் ஒன்றை இன்று ஜஃப்னா தமிழ் டிவியினூடாக இன்று பார்ப்போம். அமெரிக்கா இராஜாங்க திணைக்களம் உலகம் முழுவதும் 10 பெண்களை தெரிவு செய்து வழங்கும் பெண்களை ஊக்குவிக்கும் சர்வதேச விருது இலங்கையைச் சேர்ந்த பெண்ணுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் மனைவி இந்த விருதினை வழங்கியிருக்கின்றார். இலங்கை பெண்ணுக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கின்றது. மெரிநிதி லிவியூரா என்ற பெண்ணுக்கு இந்த விருது கிடைக்கப்பட்டிருக்கின்றது. குற்றங்களில் பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் சிறார்களுக்கு பணியாற்றி வரும் லிவேரா தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவராகவும் கடமையாற்றி இருக்கின்றார். இலங்கையைச் சேர்ந்த இந்த பெண்ணுடன் Bangladesh, Burma, Egypt, Jordan, Ireland, பெரும் தன்சானியா, ஜிப்பாட்டா ஆகிய நாடுகளின் பெண்களுக்கும் இந்த விருதை பெற்றுக் கொண்டுள்ளனர். அமெரிக்கா இராஜாங்க செயலாளர் மைக் பொம்பியே இந்த விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்டிருந்தார். என்று நாங்கள் பார்த்த விடயம். இலங்கை பெண்ணுக்கு அமெரிக்காவில் கிடைத்த அங்கீகாரம் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று ஜஃப்னா தமிழ் டிவியினூடாக பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். நாமும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.